யமதர்மர் தனது அரண்மனை வாசலை அடைந்தபோது அங்கே அந்த அற்புத காட்சியை கண்டார். அவர் கண்ட காட்சி இந்திரலோகத்திலும் காண முடியாத அதிசயம் மாயம் போல் இருந்தது. அரண்மனை வாசலின் முன்பு கல்லால் செதுக்கப்பட்ட அந்த பெரிய படிக்கட்டில் ஒரு சிறுவன் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தான். வெண்மையான யக்ஞோபவீதம் தோளில் விழ எளிமையான கச்சை அணிந்திருந்தான். ஆனால் அவனது முகத்தில் ஒரு தனி ஒளி, ஓர் அற்புதமான தன்னம்பிக்கை. அவன் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தபடியே இருந்தான். மூன்று நாட்களாக அன்னம் தண்ணீர் அருந்தவில்லை பிரபு என்றனர் காவலர்கள். ஆனால் அதையும் விட அதிர்ச்சியூட்டியது, மரணத்தின் சுவாசம் வீசும் இடத்திலும் அவன் முகத்தில் சாந்தம் குடிகொண்டிருந்தது. இதைக் கண்டதும் யமதர்மர், இவன் யார்? எதற்காக வந்திருக்கிறான்? இத்தனை தைரியம் மனித பிள்ளையின் உள்ளத்தில் எப்படி பிறந்தது? யமலோகத்தின் வாசல் முன்பு தேவர்களும் அச்சம் கொள்வர். ஆனால் இந்த சிறுவன் தளரவில்லை, அசையவில்லை. ஏதோ ஒரு பெரிய உண்மைக்காக மிக ஆழமான உறுதியுடன் வந்திருக்கிறான். இவன் ஒரு சாதாரண சிறுவனே அல்ல என எண்ணியவாறு யமதர்மர் தன் வாகனத்திலிருந்து இறங்கினார். அவரது ஒவ்வொரு அடியும் பூகம்பத்தின் முதல் அதிர்வைப் போல கனமாக இருந்தது. அவர் மெல்ல நடந்து வந்து தவத்தில் அமர்ந்திருந்த நசிகேதனுக்கு முன்பு நின்றார். பல யுகங்களாக திறக்காத இமைகள் போல நசிகேதன் தன் கண்களின் இமைகளை மெல்ல திறந்தான். அவன் பார்வையில் பயமில்லை, பதட்டமில்லை, மாறாக ஒரு தெளிந்த நீரோடையின் அமைதி இருந்தது. அப்போது கடலின் ஆழத்திலிருந்து ஒலிப்பது போல யமனின் குரல் கம்பீரமாக ஒலித்தது. குழந்தாய், இந்த உலகில் தர்மத்தை நிலைநிறுத்தும் பொறுப்புள்ளவன் நான். இந்த நகரத்தின் அதிபதி. என் இல்லத்திற்கு வந்த உன்னை ஒரு அதிதியாக உபசரிக்கத் தவறிவிட்டேன். என் இல்லத்தின் வாயிலில் தர்மத்தின் தலைவனான நானே ஒரு பெரும் பிழையை செய்துவிட்டேன். ஒரு பிராமண அதிதி மூன்று நாட்கள் பசியுடனும் தாகத்துடனும் என் வாசலில் காத்திருப்பது மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம். அந்த பிழைக்கு பிராயச்சித்தமாக நான் உனக்கு வரமளிக்க விரும்புகிறேன். நீ எனக்காக காத்திருந்த ஒவ்வொரு இரவும் நான் காத்து வரும் என் தர்மத்திற்கு ஏற்பட்ட கரும்புள்ளியாக உணர்கிறேன். அதனை துடைக்க நான் உனக்கு மூன்று வரங்களை அளிக்கிறேன் சிறுவனே. தயங்காமல் கேள். நீ விரும்பும் மூன்று வரங்கள் எவையாயினும் இக்கணமே அவை உனக்கு அருளப்படும்.
என்றார். Yama இன் குரல் அந்த நகரமெங்கும் எதிரொலித்தது. காவலர்கள் திகைத்து நின்றனர். தர்மத்தின் தலைவன், மரணத்தின் அதிபதி ஒரு மானுடச் சிறுவனிடம் வரம் கேட்கச் சொல்கிறாரே என்று சித்திரகுப்தர் வியப்பில் ஆழ்ந்தார். நசிகேதன் எழுந்து பணிவுடன் கைகளை கூப்பி தன் முதல் வரத்தை கேட்கத் தயாரானான். தர்மத்தின் தலைவரே, காலத்தின் காவலரே, நான் இங்கு நிற்பது என் தந்தையின் சொல்லால் விளைந்த தர்மம். அந்த தர்மத்தை செயல்படுத்தவே நான் தங்கள் வாசல் தேடி வந்தேன். தாங்கள் அளிக்கும் வரங்கள் நான் செய்யும் தவத்திற்கு பரிசல்ல, தாங்கள் நிலைநாட்டும் தர்மத்தின் சின்னங்கள் என்று கருதுகிறேன். அந்த அடிப்படையில் என் முதல் கோரிக்கையை வரமாக கேட்கிறேன் பிரபு என்றான். நான் மீண்டும் பூலோகம் திரும்பும்போது என் தந்தை என்னை அந்நியனாக பார்க்கக்கூடாது. அவர் நெஞ்சில் தகிக்கும் அந்த சினக்கனல் தணிந்து அவரது ஹிருதயத்தில் பாசமெனும் குளிர்ந்த நதி மீண்டும் பாயத் தொடங்க வேண்டும். என் பெயர் அவர் நாவில் ஒலிக்கும் போது அது வெறுப்பின் விஷமாக இல்லாமல் வாஞ்சையின் அமுதமாக ஒலிக்க வேண்டும். அவர் என்னை மீண்டும் தன் மகனாக முன்பை விட பேரன்புடன் அணைத்து கொள்ள வேண்டும் பிரபு. என் தந்தையின் மனம் முழுமையான சாந்தியும் அமைதியும் அடைய வேண்டும். இதுவே நான் ஏற்கும் முதல் கொடை. இதையே எனக்கு வரமாக தாருங்கள் என்றான். இந்த கோரிக்கையை கேட்ட மாத்திரத்தில் Yama இன் கருமேகம் போன்ற முகத்தில் ஒரு மெல்லிய மின்னல் கீற்று போல வியப்பு ஓடியது. தனக்கென அளவற்ற செல்வத்தையோ சக்தியையோ கேட்பான் என்றே எண்ணியிருந்தார். ஆனால் இந்த ஞான குழந்தை பிரபஞ்சத்தின் வாசலில் நின்று கொண்டு தன் குடும்பத்தின் அன்பை யாசிக்கிறான். மரணத்தின் அதிபதியிடமே வாழ்வின் உறவை செப்பனிட வரம் கேட்கிறான் என்று நினைத்து கொண்டு Yama இன் கம்பீரமான இதழ்களில் முதல் முறையாக ஒரு புன்னகை அரும்பியது. அது வெறும் புன்னகை அல்ல, ஒரு மகா குரு தனக்குரிய சீடனை கண்டுகொண்ட ஆனந்த பெருக்கு. குழந்தாய், பந்தங்களை அறுக்க வேண்டிய இடத்தில் நின்று கொண்டு பந்தங்களை இணைக்க வரம் கேட்கிறாய். உன் தகுதி தேவர்களையும் மிஞ்சியுள்ளது. ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்றார். இக்கணமே பூலோகத்தில் உன் தந்தை வஜஸ்ரவசின் ஹிருதயத்தில் இருந்த கோபக்கனல் அணைக்கப்பட்டது. குற்ற உணர்ச்சியினும் முள் பிடுங்கப்பட்டது. பாசத்தின் பெருநதி அவர் நெஞ்சில் மீண்டும் பாயத் தொடங்கியது. அவர் உன்னை மீண்டும் காணும் வரை அமைதியின் பெருங்கடலாக மாறி உனக்காக காத்திருப்பார். நசிகேதா, உன் முதல் கோரிக்கை பூலோக பந்தத்தை பற்றியது. இப்போது உன் இரண்டாவது வரத்தை கேள் என்றார். முதல் வரம் அருளப்பட்டதும் நசிகேதனின் முகத்தில் ஒரு மெல்லிய நிம்மதி படர்ந்தது. தன் பூலோக கடமை நிறைவேறிய திருப்தி அது. ஆனால் அவன் ஆன்மாவின் தாகம் இன்னும் அடங்கவில்லை. அவன் பார்வை இப்போது பூலோக பந்தங்களை கடந்து நட்சத்திர மண்டலங்களுக்கு அப்பால் விரிந்தது. அவன் மீண்டும் Yama ஐ நோக்கி பணிந்து தன் இரண்டாவது கோரிக்கையை முன்வைத்தான். அவன் குரல் இப்போது ஒரு ரிஷியின் தீர்க்க தரிசனத்துடன் ஒலித்தது. தர்மதேவனே, என் இரண்டாவது கோரிக்கை, இந்த பூலோக இன்பங்களை பற்றியதல்ல. அது காலதேவனாகிய தங்களின் ஆட்சிக்கு உட்படாத ஒரு லோகத்தை பற்றியது. வேதங்களும் உபனிஷத்துகளும் ரிஷிகளும் அந்த உலகத்தையே சொர்க்கம் என்று புகழ்கின்றனர். அங்கே முதுமையின் நிழல் இல்லை என்கிறார்கள், நோயின் கொடுமை இல்லை என்கிறார்கள், பசிப்பிணியின் வேதனை இல்லை என்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மரணதேவனாகிய தங்களின் வருகையை பற்றிய அச்சமே அங்கு இல்லை என்கிறார்கள். துக்கத்தின் சாயலற்ற பேரின்பமே நிறைந்த அந்த அழிவற்ற நிலையை சாதாரண மானுடர்கள் அடைவது எப்படி பிரபு எனக் கேட்டான். வெறும் மந்திரச் சடங்குகளால் அடையக்கூடிய சொர்க்கத்தை நான் கேட்கவில்லை. எந்த ஞான அக்னியை ஒருவன் தன் உள்ளத்தில் வளர்க்கிறானோ அந்த அக்னியின் வெப்பத்தால் அவன் பாவங்கள் அனைத்தும் பொசுங்கி அவனது ஆன்மா ஒளி பெற்று அந்த தேஜோமயமான உலகை அடையும். அந்த ஞானாக்னி வித்தையின் ரகசியத்தை எனக்கு அருள வேண்டும். சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் அந்த தெய்வீக திறவுகோல் எது? அதுவே நான் ஏற்கும் இரண்டாவது கொடை என்றான். இந்த கேள்வியை கேட்டதும் யமதர்மரின் முகத்தில் ஆச்சரியம் கலந்த ஒரு புன்னகை விரிந்தது. அவர் எதிர்பார்த்தது போலவே இந்த சிறுவன் சாதாரணமானவன் அல்ல. அவன் பூலோகத்திலிருந்து நேரடியாக வானுலக ஞானத்தை கேட்கிறான். அவனது வயதுக்கு மீறிய பக்குவம் Yama ஐ மேலும் மேலும் கவர்ந்தது. நசிகேதா, அழியும் இன்பங்களை விடுத்து அழியாத நிலையை அடையும் வழியை கேட்கிறாய். உனது ஞானத்தாகம் உண்மையானது. ஆதலால் அந்த ரகசியமான அந்த ஞானத்தை உனக்கு உபதேசிக்கிறேன், கேள். யமதர்மர் குருவின் பீடத்தில் அமர்ந்தார். குழந்தாய், ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் மறைந்திருக்கும் ஞானாக்கினியை நீ அறிவாயாக. முதலில் உனது உள்ளத்துள் தோற்றுவிக்கும் யாக குண்டத்துள் சத்தியம் எனும் நெய்யை ஊற்றி தர்மம் எனும் சமித்துகளை அதில் இட வேண்டும். வைராக்கியம் எனும் காற்றால் அதை ஊதி பெரிதாக்கு. தியானம் எனும் மந்திரத்தால் அதை ஆராதனை செய். இந்த ஞான அக்னியில் ஒருவன் நான் எனும் அகங்காரத்தையும் எனது எனும் மமகாரத்தையும் ஆசைகளையும் கோபத்தையும் பற்றுகளையும் அவிபாகமாக போட வேண்டும். எப்போது ஒருவன் தன் தீய குணங்கள் அனைத்தையும் இந்த ஞானாக்னியில் பொசுக்கி சாம்பலாக்குகிறானோ அப்போது அவனது ஆன்மா அசுத்தங்கள் நீங்கிய சுத்த தங்கத்தைப் போல பிரகாசிக்கும். அப்படி ஒளி பெற்ற ஆன்மா இந்த உடலை நீத்த பிறகு யம கிங்கரர்களின் பாசக்கயிர்களுக்கு கட்டுப்படாது. அது வைதரணிய நதியை கடக்க வேண்டியதில்லை. அது நேரடியாக ஒளியின் பாதையில் பயணித்து அச்சமற்ற துக்கமற்ற பேரின்பமயமான சொர்க்கலோகத்தை அடையும். Yama அந்த ஞானாக்னி வித்தையின் முழு மந்திரங்களையும் அதன் நுட்பங்களையும் நசிகேதனுக்கு உபதேசித்தார். நசிகேதா, இனி இந்த ஞானம் இன்று முதல் நாசிகேத அக்னி என்று உனது பெயராலே அழைக்கப்படும் என்றார். Yama தன் கரத்தை உயர்த்த இரண்டாவது வரம் அருளப்பட்டதும் Yama இன் தர்ம பீடத்தில் விழுந்திருந்த விரிசல்கள் மறைந்தது. நசிகேதா, பூலோக பந்தத்தையும் வானுலக இன்பத்தையும் கடந்து விட்டாய். இனி உனது இறுதி வரம் என்ன? மிக கவனமாக கேள். இதுவே இறுதி. இதுவே எல்லாவற்றையும் விட மேலானது. உன் ஆன்மாவின் முழு திறத்தையும் ஒன்று திரட்டி மிக கவனமாக கேள். அந்த சிறுவன் கேட்கப் போகும் மூன்றாவது வரம் யமதர்மரையே நிலைகுலையச் செய்யப் போகிறது என்பதையும், பிரபஞ்சத்தின் மாபெரும் ரகசியங்கள் திறக்கப்படப் போகும் தருணம் அது என்பதையும் அந்த யமபட்டணம் அறியவில்லை. நசிகேதன் அமைதியாக ஆனால் உறுதியாக தன் மூன்றாவது வரத்தை கேட்கத் தயாரானான். யமதர்மரின் கம்பீரமான அறிவிப்புக்குப் பிறகு நசிகேதன் தன் கண்களை மூடி தன் ஆன்மாவின் ஆழத்திற்குள் சென்றான். அவன் மனம், புத்தி, சித்தம் அனைத்தையும் ஒருமுகப்பட்டு ஒரே ஒரு கேள்வியாக, ஒரு ஞான வாளாக உருவெடுத்தது. மெல்ல அவன் தன் இமைகளை திறந்து மரணத்தின் அதிபதியை நேருக்கு நேர் நோக்கினான். மரணத்தின் நாயகரே, என் மூன்றாவது கேள்வி இந்த உலகத்தை பற்றியதல்ல, சொர்க்கத்தை பற்றியதும் அல்ல. அது காலத்தின் திரைக்கு பின்னால் இருக்கும் ஒரு மாபெரும் ரகசியத்தை பற்றியது. மனிதன் மரித்த பின் அவனது ஆன்மா என்னவாகிறது? இது குறித்து பெரும் ஐயம் நிலவுகிறது. ஒரு சாரார் அவன் இருக்கிறான், அவன் ஆன்மா நித்தியமானது என்கின்றனர். மற்றொரு சாரார் அவன் இல்லை, மரணத்துடன் அனைத்தும் முடிந்து போகிறது என்கின்றனர். இந்த மாபெரும் ஐயத்தை மரணத்தின் அதிபதியான தங்களிடமிருந்து நான் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். மரணத்திற்கு பின் ஆன்மாவின் உண்மையான நிலை என்ன? அது எங்கே சென்று முடிவு பெறுகிறது? இது பற்றி எனக்கு விளக்குங்கள். இதுவே நான் கேட்க விரும்பும் மூன்றாவது இறுதி வரம் பிரபு. இந்த கேள்வியை கேட்ட மாத்திரத்தில் Yama இன் சிம்மாசனம் அதிர்ந்தது. அவர் முகம் இருண்டது. அவர் கண்கள் சிறுவனின் ஆன்மாவை ஊடுருவி, இது விளையாட்டுக் கேள்வியா அல்லது உண்மையான தாகமா என்று ஆராய்ந்தன. அவர் குரலில் முதல் முறையாக ஒரு தடுமாற்றம் தெரிந்தது. அந்த யம பட்டணமே ஒரு கணம் உறைந்து நின்றது. பிரபஞ்சத்தின் பெரு மௌனம் அங்கே சூழ்ந்தது. சிறுவனே, வேண்டாம், இந்த கேள்வியை மட்டும் கேட்காதே. இது தேவர்களாலும் முழுமையாக அறிய முடியாத தேவ ரகசியம், பிரபஞ்சத்தின் ஆதி ரகசியம் இது. இதை விடுத்து வேறு எது வேண்டுமானாலும் கேள். நசிகேதா, பொன்னும் மணியும் வைரங்களும் நிறைந்த எண்ணற்ற செல்வங்களை உனக்கு தருகிறேன். தேவலோக கன்னியர்களின் நாட்டியங்களையும் அவர்களுடனான இன்ப சுகத்தையும் அதை என்னாலும் அனுபவித்து வாழும் ஒப்பற்ற சுகவாழ்வின் சக்தியையும் உனக்கு தருகிறேன். கந்தர்வர்களுக்கு தலைவனாகவோ நூறு தேவ வருடங்கள் சுகமோடு வாழும் ஆயுளை உனக்கு தருகிறேன். இந்த பூலோகம் முழுவதையும் ஆளும் சக்கரவர்த்தி பதவியை உனக்கு தருகிறேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நீ நினைத்த மாத்திரத்தில் நிறைவேறும் வரத்தை அளிக்கிறேன் சிறுவனே. இந்த வாழ்வின் இன்பங்களை எல்லாம் அனுபவித்து வாழ். மரணத்தின் ரகசியத்தை பற்றி மட்டும் கேட்காதே, அது உனக்கு புரியாது. அது மானுட அறிவுக்கு அப்பாற்பட்டது. Yama தன் வார்த்தைகளால் ஒரு மாய வலையை பின்னினார். ஆனால் நசிகேதன் அந்த வலையை கிழித்து எறியும்படி மெல்ல புன்னகைத்தான். அந்த புன்னகையில் காலத்தையே ஏளனம் செய்யும் ஞானம் இருந்தது. காலதேவனே, தாங்கள் அளிப்பதாக கூறும் இந்த இன்பங்கள் அனைத்தும் நிலையற்றவை அல்லவா?
அவை இன்று இருக்கும் நாளை இல்லாமல் போகும். அவை மனிதனின் இந்திரியங்களை மேலும் மேலும் சோர்வடையச் செய்பவை. நீங்கள் அளிப்பதாக கூறும் அந்த நூறு தேவ வருட ஆயுள் கூட காலத்தின் அதிபதியான தங்களின் எல்லையற்ற இருப்பிற்கு முன் ஒரு மின்மினி பூச்சியின் ஒரு நொடி வெளிச்சம்தானே. அந்த ஆயுளும் ஒரு நாள் முடிந்து மீண்டும் நான் தங்கள் முன்பு வந்து நிற்க வேண்டுமல்லவா? இவ்வுலக இன்பங்களும் செல்வங்களும் ஆட்சி அதிகாரங்களும் உங்களுடையவை அல்லவா? அவை அனைத்துமே காலதேவனாகிய தங்களுக்கு அடிமைப்பட்டவைதானே. தங்களுக்கு அடிமைப்பட்ட ஒன்றை பரிசாகப் பெற்று நான் என்ன செய்வது? நிலையற்றதைக் கொண்டு நித்தியமானதை அறிய முடியாது தேவா. நசிகேதன் தன் நிலையில் உறுதியாக நின்றான். அவன் குரல் இப்போது ஒரு சங்க நாதம் போல ஒலித்தது. என் கேள்வி அதுவன்று, என் வரமும் அதுவன்று. மரணத்தின் ரகசியத்தை விளக்க மரணத்தின் அதிபதியான தங்களை விட சிறந்த ஆச்சாரியார் வேறு யார் இருக்க முடியும்? இந்த ஞானத்தை விட உயர்ந்த வரம் வேறு என்ன இருக்க முடியும்? என் ஐயத்தை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும். என் கேள்வி இதுவே, என் இறுதி வரமும் இதுவே என்றான். சிறுவனின் அசைக்க முடியாத வைராக்கியத்தைக் கண்ட யமதர்மர் திகைத்து நின்றார். எல்லா சோதனைகளையும் வென்று எல்லா மாயைகளையும் கடந்து ஞானம் ஒன்றையே இலக்காக கொண்டு நிற்கும் அந்த உத்தம சீடனுக்கு பிரபஞ்சத்தின் மாபெரும் ரகசியத்தை உபதேசிப்பதைத் தவிர அவருக்கு வேறு வழியில்லை. அவர் முகம் மலர்ந்தது. ஒரு தகுதியான சீடனைக் கண்ட குருவின் ஆனந்தம் அவர் முகத்தில் பிரகாசித்தது. அவர் நசிகேதனை அருகில் அழைத்து பிரம்ம வித்தையின் கதவுகளை திறக்க தயாரானார். பிரபஞ்சமே தன் மூச்சை அடக்கிக் கொண்டு அந்த மகா உபதேசத்தை கேட்க தயாரானது. அதுவே கடோபநிஷத்.